ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களா நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். கானங்களா நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார்தம் கோலினால். கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார்தம் கோலினால். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே நான் அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். அலைகள் நீக்கியவர் அமைதிப்படுத்தினார். அலைகள் நீக்கியவர் அமைதிப்படுத்தினார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார்த்தம் கோலினான். கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார்த்தம் கோலினார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். ஆமென். அல்லேலூயா, பிரைஸ் காட்.
அல்லேலூயா, பிரைஸ் காட். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியுள்ள வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10. 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் சுய கட்டுப்பாடும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். 1 யோவான் 4:18. அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயம் தண்டனைக்குரியது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்படவில்லை. சங்கீதம் 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். யோசுவா 1:9. நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீதிமொழிகள் 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வைக்கிறது. கர்த்தரை நம்புகிறவனோ பாதுகாப்புள்ளவன். ஒவ்வொரு நாளும் நாம் பயத்தை எதிர்கொள்கிறோம். அது நம்மை மூழ்கடிக்க அனுமதித்தால் நம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பறித்துவிடும் ஆற்றலை கொண்டுள்ளது. ஆனால் வேலையை இழக்கும் பயம், அன்புக்குரியவர்களை இழக்கும் பயம், நம் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள் அல்லது நோயை எதிர்கொள்ளும் பயம் போன்ற உண்மையான பயங்கள் மற்றும் கவலைகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. நீங்கள் பயமாகவும் மிகவும் பயம் அதிகமாகவும் உணரும் நேரங்களில் ஆண்டவரின் வார்த்தை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். தேவனே, பயத்தை அதிகமாக்கும் ஒரு பைத்தியக்காரத்தனமான மற்றும் குழப்பமான உலகில் நாம் வாழ்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் அன்றாட வாழ்க்கையில் எனது போராட்டங்களையும் நீங்கள் அறிவீர்கள். வாழ்க்கை அதிகமாகும் போது தயவு செய்து உங்களிடம் வர எனக்கு உதவுங்கள். என் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அமைதிப்படுத்தி உமது அமைதி, ஆறுதல் மற்றும் ஞானத்துக்கு என் இருதயத்தை திறக்கவும் பயத்தில் வாழ எனக்கு உதவுங்கள். என்னை பாதிக்கும் பயம் மற்றும் பதட்டத்தின் உணர்வுகளை குறைக்கவும் இந்த உடைந்த உலகில் நான் பயணிக்கும் போது உம்மில் ஓய்வெடுக்கவும் உம்மை நம்பவும் எனக்கு உதவுங்கள் என்று தேவனிடத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்க வேண்டும். பயப்படாதே என்ற சொல் பைபிளில் 365 முறை கூறப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பயப்படுவது பல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தருகிறது. இது ஞானத்தின் ஆரம்பம் மற்றும் நல்ல புரிதலுக்கு வழிவகுக்கிறது. மூடர்கள் மட்டுமே ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் வெறுக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுவது ஜீவன், இளைப்பாறுதல், அமைதி மற்றும் நம் மன நிறைவுக்கு வழிவகுக்கிறது. இது ஜீவ நீரூற்று, நமக்கு ஒரு பாதுகாப்பையும் பாதுகாப்பான இடத்தையும் வழங்குகிறது. தீமோத்தேயு 1:7 தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பயம் மற்றும் பயத்தின் ஆவி தேவனிடமிருந்து வரவில்லை. ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பெரும்பாலும் நாம் எதிர்காலத்தை பற்றி அஞ்சுகிறோம். நம்மில் அல்லது நமக்கு என்ன ஆகப் போகிறது என பயப்படுகிறோம். ஆனால் தேவன் ஆகாயத்து பறவைகளை கவனித்துக் கொள்ளுகிறார் என்பதை இயேசு நமக்கு நினைவூட்டுகிறார். ஆகவே அவர் தம் பிள்ளைகளுக்கு இன்னும் எவ்வளவு கொடுப்பார். அதனால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். மத்தேயு 10:31. இந்த சில வசனங்கள் பல வகையான பயங்களை உள்ளடக்கியது. தனியாக இருப்பதற்கும் மிகவும் பலவீனமாக இருப்பதற்கும் கேட்கப்படாததற்கும் சரீர தேவைகள் இல்லாததற்கும் பயப்பட வேண்டாம் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த அறிவுரைகள் வேதாகமம் முழுவதும் தொடர்கின்றன. இது பயத்தின் ஆவியை பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. சங்கீதம் 56:11 சங்கீதக்காரன் எழுதுகிறார், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இது தேவனை நம்பும் வல்லமைக்கு ஒரு அற்புதமான சான்றாகும். என்ன நடந்தாலும் சங்கீதக்காரன் தேவனையே நம்புவார். ஏனென்றால் அவர் தேவனுடைய வல்லமையை நன்கு அறிந்திருக்கிறார், புரிந்து கொள்ளுகிறார். அப்படியானால் பயத்தை வெல்வதற்கான திறவுகோல் தேவன் மீது முழுமையான மற்றும் பரிபூர்ணமான நம்பிக்கை கொள்வதாகும். தேவனை நம்புவது பயத்தை தர மறுப்பதாகும். இது இருண்ட காலங்களில் கூட தேவனிடம் திரும்புவதும் விஷயங்களை சரியாக செய்வதாக அவரை நம்புவதும் ஆகும். இந்த நம்பிக்கை தேவனை அறிவதிலிருந்தும் அவர் நல்லவர் என்பதை அறிவதிலிருந்தும் வருகிறது. வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள மிக கடினமான சில சோதனைகளை அனுபவிக்கும் போது யோபு சொன்னது போல், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். யோபு 13:15.
தேவன் மீது நம்பிக்கை வைக்க நாம் கற்றுக்கொண்டவுடன் நமக்கு எதிராக வரும் விஷயங்களுக்கு இனி பயப்பட மாட்டோம். நம்பிக்கையுடன் சொன்ன சங்கீதக்காரனைப் போல நாமும் இருப்போம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூறுவார்களாக. சங்கீதம் 5:11.
அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில் கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார் தம் கோலினால். கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார் தம் கோலினால். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால்.
ஆமென். தேவன்தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆமென். Praise God.